மாமு, வாழ்க்கையில அதிகமாக காயப்பட்டவர்கள் எல்லாரும் ஒரே ஒரு பொய்யை நம்பினவங்கள். அந்த பொய் என்ன தெரியுமா? நான் நல்லவனா இருந்தா எல்லாரும் என்ன மதிப்பாங்க. நான் தியாகம் பண்ணினா யாரும் என்னை ஏமாத்த மாட்டாங்க. நான் உண்மையா இருந்தா உலகமும் எனக்கு உண்மையா இருக்கும். இதை விட ஆபத்தான பொய் இந்த உலகத்துல வேற எதுவும் கிடையாது. இந்த பொய்ய நம்பித்தான் இன்னைக்கும் நிறைய பேர் அமைதியா உடைந்து கொண்டிருக்காங்க. வெளியில சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. உள்ளுக்குள்ள மட்டும் தினமும் சாகிற மாதிரி வலி. உங்களுக்கும் இந்த வார்த்தைகள் உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்ன தொட்டதுன்னா இந்த வீடியோவை பாதியிலேயே நிறுத்தாதீங்க. ஏன்னா இங்க நான் சொல்ல போறது உங்களை காயப்படுத்திய மனிதர்களை புரிய வைக்கிறது மட்டும் இல்ல, இனிமேல் உங்களை யாரும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு கொண்டு போகும். ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? இந்த உலகத்துல ரொம்ப நல்லவங்களா இருக்கிற சில பேரை யாருமே பெருசா மதிக்க மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல சுயநலமா நடக்கிற, வார்த்தைக்கு வார்த்தை மாறுற, தேவைக்கு மட்டும் மனிதர்களை பயன்படுத்துற சில பேரை சுற்றி எப்பவுமே கூட்டம் இருக்கும். இது ஏன்? இது விதி இல்ல, இது விபத்து இல்ல, இது மனித மனசோட அடிப்படை இயல்பு. இத புரிஞ்சுக்காம நல்லவனா நடிக்க முயற்சி பண்ணினதால தான் நிறைய பேர் வாழ்க்கையில தோத்துட்டாங்க. இதத்தான் சாணக்கியர் நூறு நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே தெளிவா சொல்லிவிட்டார். அவர் சொன்ன விஷயம் ரொம்ப கசப்பானது. ஆனா அதே நேரத்துல அதுதான் உண்மை. சாணக்கியர் சொன்ன முதல் பெரிய எச்சரிக்கை என்ன தெரியுமா? மனிதர்கள் ஒருத்தரை ஒருவர் குருட்டு நம்பிக்கையோடு அணுகக்கூடாது. இந்த ஒரு வரிய சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், வாழ்க்கையில பாதி பிரச்சனை அப்பவே முடிஞ்சிடும். குருட்டு நம்பிக்கை அப்படின்னா என்ன? ஒருத்தவங்க நம்மோட நல்லா பேசுறான், நம்ம கஷ்டத்துல கேக்குறான், நம்ம கூட சிரிக்கிறான், அதனால அவன் எப்பவும் நம்ம பக்கம்தான் இருப்பான் என்று நினைக்கிறது. இதுதான் குருட்டு நம்பிக்கை. சாணக்கியர் சொல்றாரு, மனிதன் உண்மையா இருக்கிறானா இல்ல வேஷம் போடுறானா என்பதை வார்த்தைகளால் தீர்மானிக்காதே, அவனோட செயல்களால் மட்டும் தீர்மானி. இங்க ஒரு முக்கியமான கேள்வி. இதை கேட்டுட்டு கமெண்ட்ல யோசனை இல்லாம பதில் எழுதாதீங்க. உண்மையா உங்க வாழ்க்கைய நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்களை அதிகமா காயப்படுத்திய நபர் ஆரம்பத்துல உங்ககிட்ட ரொம்ப நல்லவனா நடிச்சவர் தானே? நான் உன்னை தவிர யாருமே இல்ல, நீ இல்லாம நான் இல்ல, என்ன நடந்தாலும் உன் கூட தான் இருப்பேன்னு சொன்னவர் தானே? இப்போ இந்த இடத்துல உங்க மனசுக்குள்ள ஒரு பதில் வந்திருக்கும். அந்த பதில கமெண்ட்ல எழுதுங்க. ஏன்னா இதுதான் இந்த வீடியோவோட டேர்னிங் பாயிண்ட். சாணக்கியர் சொல்றாரு, ஒருத்தனோட உண்மையான தன்மையை அறிய முதல் சோதனை தியாகம். அவன் தன்னோட வசதியை இழந்து உனக்காக ஏதாவது செய்ய தயாரா இருக்கானா, இல்லன்னா பேசுறதுக்கு மட்டும் நல்லவனா இருக்கானா? இது ரொம்ப சப்லட்டான விஷயம். எல்லாரும் பெரிய தியாகம் பண்ண மாட்டாங்க. ஆனா சின்ன விஷயங்களிலே தெரிய வரும். உனக்கு அவசரம்னு தெரிஞ்சும் இப்ப நேரம் இல்ல, இல்ல பார்க்கலாம், ஓகே அப்புறமான்னு தள்ளி போடுறவங்க உன்னை நேசிக்கல, உன்னை உபயோகப்படுத்துறாங்க. சாணக்கியர் இதை ரொம்ப தெளிவா சொல்றாரு. தியாகம் செய்ய முடியாத மனசு உணர்ச்சியற்ற மனசு.
உணர்ச்சியற்ற மனசுக்கு எந்த உறவுமே மதிப்பு இல்ல. இன்னொரு விஷயம், சில பேர் உதவி செய்வாங்க. ஆனா அதுக்கு பின்னால ஒரு கணக்கு இருக்கும். நான் உனக்கு இத பண்ணினேன்னு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நினைவூட்டுவாங்க. சாணக்கியர் பார்வையில இது உதவி இல்ல, ஐஷி இது முதலீடு. முதலீடு செய்தவன் எப்பொழுதும் லாபம் எதிர்பார்ப்பான். லாபம் வரலன்னா உடனே எதிரியா மாறுவான். இதுதான் வாழ்க்கையில நடக்கிற மிகப்பெரிய பிட்ரேயல்ஸுக்கு காரணம். ஆரம்பத்துல அன்பு மாதிரி தெரியும், முடிவுல கடன் மாதிரி மாறிடும். ரெண்டாவது விஷயம், ஒருத்தனை பார்த்த உடனே அவனை நல்லவன் கெட்டவன்னு வந்து முடிவு பண்ணாத. சாணக்கியர் சொல்றாரு, மனிதனோட உண்மையான முகம் கடைசி கட்டத்துல தான் வெளியில் வரும். ஆரம்பத்துல எல்லாரும் முகமூடி போட்டுக்குவாங்க. காரணம் சிம்பிள், எல்லாருக்கும் அக்செப்ட் ஆகணும், எல்லாருக்கும் பிடிக்கணும். அதனாலதான் முதல் சில மாதங்கள், சில வருஷங்கள் கூட மனிதர்கள் தங்களோட உண்மையான சுயத்தை மறைப்பாங்க. இந்த நேரத்துல நீ அவனை தேவதைன்னு நினைச்சிட்டா பின்னால விழுந்து அடிக்கும்போது வலி அதிகமா இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? சில பேர் ஆரம்பத்துல ரொம்ப மரியாதையா பேசுவாங்க, எல்லாரையும் பாராட்டுவாங்க, எல்லாருக்கும் எஸ் சொல்லுவாங்க. ஆனா காலம் போக போக அவங்களோட உண்மை வெளியே வரும். யாருக்கு மேல அதிகாரம் கிடைக்குதோ அவங்கள்ட்ட குரல் மாறும். யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்கள அலட்சியப்படுத்துவாங்க. இதுதான் கேரக்டர் டெஸ்ட். சாணக்கியர் சொல்றாரு, அதிகாரம் கிடைக்கும்போது மாறுறவன் தான் உண்மையானவன். அதிகாரம் இல்லாத போது எல்லாரும் நல்லவங்க தான். மூணாவது முக்கியமான விஷயம், ஒருத்தன் உனக்காக நேரம் செலவழிக்கிறானா? இந்த ஒரு கேள்வி போதும். பணம் எல்லாருக்கும் வேற வேற அளவுல இருக்கும். அறிவும் திறமையும் எல்லாருக்கும் சமமா இருக்காது. ஆனா நேரம் எல்லாருக்கும் தினமும் 24 மணி நேரம் தான். அந்த நேரத்துல ஒரு பகுதியை உனக்காக ஒதுக்குறவன் உன்னை மதிக்கிறவன். சாணக்கியர் இதை ரொம்ப ஷார்ப்பா சொல்றாரு. உனக்காக நேரம் இல்லைன்னு அடிக்கடி சொல்றவன் உண்மையில உன் வாழ்க்கையில இடம் கொடுக்க தயாரா இல்ல. இன்னொரு சப்லட் சிக்ன, நீ இல்லாத நேரத்துல உன்னை பத்தி அவங்க எப்படி பேசுறாங்க, இத நீ வந்து நேரடியாக அறிய முடியாது. ஆனா வாழ்க்கை எப்பவுமே வந்து சின்ன சின்ன க்ளூஸ் கொடுக்கும். உன்னை பத்தி மூணாவது நபர் வந்து சொல்ற வார்த்தைகள், அவங்களோட ரெக்ஷன்ல தெரியும் ஹெசிடேஷன், இதெல்லாம் கவனிக்க தெரிஞ்சா உண்மை புரியும். நல்ல செயல்களுக்காக அறியப்பட்டவன் பின்னால இல்லாத போதும் மரியாதையோட பேசப்படுவான். மோசமான நடத்தை உள்ளவன் முகத்துக்கு முன்னால சிரிப்பாங்க, பின்னால பேசுவாங்க. இது மனித சமூகவோட இயல்பு. இங்க ஒரு சின்ன பாஸ். இதுவரைக்கும் சொன்ன விஷயங்கள்ல எது உங்க வாழ்க்கையில ஆல்ரெடி நடந்திருக்குன்னு உணர்ந்தீங்க? காமெண்ட்ல நான் இதை அனுபவிச்சிருக்கேன் பண்ணி எழுதுங்க. இது சிம்பிள் காமெண்ட் இல்ல, இது உங்க கிளாரிட்டிக்கு ஒரு அடையாளம். இப்போ சாணக்கியர் ரொம்ப கடுமையா சொல்ற ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இது எல்லாருக்கும் பிடிக்காது, ஆனா இதுதான் உங்களை பாதுகாக்கும். சில மனிதர்களோடு ஒருபோதும் நெருங்கிய உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. யார் அந்த மனிதர்கள்? பேராசை கொண்டவங்க, பணத்துக்காக, லாபத்துக்காக, பதவிக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கிறவங்க.
சாணக்கியர் சொல்றாரு, இவங்கள கட்டுப்படுத்த ரொம்ப எளிது. அதிகம் பணம் கொடுத்தா போதும். அதே பணத்தை வேற யாராவது கொடுத்தா உடனே பக்கம் மாறுவாங்க. இவங்களுக்கு லாயல்டி கிடையாது, கன்வீனியன்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி அளவுக்கு மீறிய ஆணவம் கொண்டவர்கள். வெளியில ரொம்ப தாழ்மையா நடிப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்னை விட பெரியவன் யாரும் இல்லைன்னு நினைப்பாங்க. சாணக்கியரை எச்சரிக்கிறாரு, இப்படிப்பட்ட மனிதர்கள் அருகில் இருந்தா உன் வளர்ச்சி அவங்களுக்கு அச்சமா தெரியும். அப்போ அவங்க வந்து உன்னை மெதுவா கீழே இழுக்க ஆரம்பிப்பாங்க. இதை நீ புரிஞ்சுக்கிற நேரம் ரொம்ப தாமதமா இருக்கும். இன்னும் ஒரு வகை, எப்பவுமே மற்றவங்கள பிளைண்ட்லி ஃபாலோ பண்றவங்க யோசிக்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. யாராவது இது சரின்மான்னு சொன்னா அதையே சரின்னு நம்புவாங்க. சாணக்கியர் சொல்றாரு, இப்படிப்பட்டவர்கள் ஆபத்தானவங்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு நாள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அடுத்த நாள் வேற யாரோ சொன்னதால உங்களுக்கு எதிரியா மாறுவாங்க. அவங்களுக்கே அது பெட்ரேன்னு தெரியாது. இதுதான் ஸ்கேரி பார்ட். இங்க தான் இந்த பாட்டை ஒண்ணு முடிக்கிறேன். அடுத்த பாட்டுல இந்த மாதிரி மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில ஏன் மீண்டும் மீண்டும் வர்றாங்க, நம்ம தவறு எங்க இருக்கு, அவங்கள்ட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு ரொம்ப டீப்பா போக போறோம். அதே நேரத்துல நல்லதை கேள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினா ஏன் இப்படி பேசுற கான்டென்ட்கள் உங்க வாழ்க்கையை மாற்றும் என்பதையும் சொல்றேன்.